திருப்பூர் கம்பன் கழகம். இப்போ கம்பன் கழகங்களுக்கு இடையே போட்டி. புதுக்கோட்டையை திருப்பூர் என்ன செய்கிறது? வாங்க.
அகரத்தின் முதலாகி அகிலத்தின் மொழியாகி உகரத்தில் உயர்வாகி சிகரத்தில் வாழும் அன்னை தமிழை வணங்கித் தொடங்குகிறேன். ராமனுக்கு அனுமன் வாய்த்ததைப் போல பட்டிமண்டப பிதாமகருக்கு பாப்பையா ஐயாவிற்கு வாய்த்த பொக்கிஷம் எங்களுடைய நடுவர்.
இதெல்லாம் நான் கணக்கிலேயே சேர்த்துக்கிறது இல்லை.
தமிழுக்கு கிடைத்த பொக்கிஷம் கம்பவாரிதி ஐயா, திரையுலக மார்க்கண்டேயர் ஐயா உள்ளிட்ட இந்த அவைக்கு என் பணிவு வணக்கம். ஏங்க, ராவண மாதிரி ஒரு அண்ணன், வீடன மாதிரி ஒரு தம்பி, சூர்பனக மாதிரி ஒரு தங்கச்சி, இந்த மூணு பேர்த்தையும் பாரதி அக்கா மறந்துட்டு கும்பகர்ணனை மட்டும் சொல்றீங்களே, இந்த மூணு பேர்த்தையும் குடும்பத்துல வச்சுட்டு உறவுகளை போற்றுபவர்கள் நாங்கள் தான் பேசுறீங்களே.
இங்க பாரதி பாரதினா கொஞ்சம் இடிக்குது. புதுகை பாரதி.
புதுகை பாரதி.
நான் உங்க அணி தலைவியா?
உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? தாமலண்ணா, இலங்கையில இருந்தவங்க உறவுகளை விட்டு கொடுக்கவே இல்லை, விட்டு கொடுக்கவே இல்லை. ஆமாண்ணா, நீங்க விட்டு கொடுக்கல, நான் ஒத்துக்கிறேன். ஏன் தெரியுமா? உங்களுடைய சுயநலத்திற்காக எல்லா உறவுகளையும் வெட்டி வீழ்த்திய சுயநலவாதிகள் இலங்கை மக்கள். நீங்க விட்டு கொடுக்கலைங்க, உறவுகளை போட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா பூரா பயிலையும் போட்டு தள்ளிட்டு இங்க வந்து என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுறீங்களே. எங்களுக்கு பிரச்சனையே இல்லையா அயோத்தியில? அவர்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தது. எங்க ஊர் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர்பா மாதிரி அயோத்தியில உறவுகள் இணைச்சிட்டு இல்லை. இருந்தாலும் பிரச்சனைகளிலே உறவுகளை இழந்து விடாமல், உறவுகளை விட்டு கொடுக்காமல் யாரோ ஒருவர் கொண்டு செலுத்தி கொண்டே இருந்ததால் தான் அயோத்தி மக்களை இன்று வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோங்க. அப்படி என்ன கொண்டு செலுத்தினாங்க? கைகேயி வரம் வாங்கினாங்க. என்னென்ன? ராம காட்டுக்கு போகணும், பரதன் நாடாள வேண்டும். அப்பாடா என் பசங்க தப்பிச்சாங்கப்பான்னு சிவனே இருந்திருக்கணும் இல்லைங்க சுமித்ர. அவங்க என்ன பண்ணாங்க? தேசத்திற்காக ஒரு மகனை பரதனோடும் பாசத்திற்காக மற்றொரு மகனை ராமனோடும் அனுப்பி வச்ச தர்ம தேவதைங்க சுமித்திரை. அவ இல்லைன்னா உறவுகளே இன்னைக்கு நிலைச்சிருக்குமா அயோத்தியில?
இவங்க 10 அடி பாஞ்சாங்க, இவங்க மருமக 16 அடி பாஞ்சாங்க. ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த அதே மேடையில தான் ஊர்மிளைக்கும் லக்குவணனுக்கும் திருமணம் நடந்தது. லக்குவணன் அவனுடைய அண்ணனுக்கு தொண்டு செய்வதற்காக ஊர்மிளை லக்குவணனை 14 ஆண்டு காலம் பிரிந்திருந்தாலே ஊர்மிளையினுடைய இந்த காதல் தாங்க லக்குவணனை வாழ வைத்தது.
ம்.
இன்னைக்கும் இது நடந்துட்டு இருக்கே. இந்த தேசத்தில் இருக்கிற கோடான கோடி உறவுகள் நல்லா இருக்கணுங்கிறக்காக தன்னுடைய கணவன்மார்களை எல்லையிலே நிற்க வைத்து காத்து கொண்டிருக்கிறார்களே வீரர் பெண்மணிகள், அதுதாங்க உறவுகளை போற்றுவதல்.
எல்லாரும் ஊர்மிளைன்றீங்க. எல்லாரும் ஊர்மிளை.
ஊர்மிளை மாதிரி போற்றுவது ஒரு கேள்வி.
ம்.
இன்னும் அடுத்த கேள்வி கேட்கப்படுகின்ற உறவு எதுன்னா கோசலைக்கும் பரதனுக்கும் இருந்த உறவு. என்னதான் பரதனை தான் வளர்த்தினாலும் கோசலை, ஏன்பா உங்க அம்மா பண்ண தப்பு உனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாலே அந்த இடத்துல அந்த உறவுகள்ல ஒரு விரிசல் இருந்ததோ அப்படிங்கிற கேள்வி.
ம்.
ஏங்க கோசலை அதை கேட்டா? ரெண்டு குழந்தைங்க ரோட்ல விளையாடிட்டு இருக்காங்க, ஏதோ சண்டை. அம்மா வந்து முதல்ல தான் குழந்தைய தான் அடிப்பாங்க. ஏன்னா தான் அடிச்சுட்டா வலி கம்மி, வெளியில வேற யாராவது வந்து அடிச்சுட்டா அந்த வலிய அம்மானாலேயும் தாங்க முடியாது, குழந்தைனாலேயும் தாங்க முடியாது. அது மாதிரி தாங்க தான் பரதனை கேள்வி கேட்டுட்டா வலி கம்மி, தன்னை தவிர தன்னுடைய பரதனை இந்த உலகத்தில் வேறு யாராவது கேள்வி கேட்டு விட்டால் அது அந்த தாய் கோசலனால தாங்கிக்கவே முடியாதுங்க.
ம்.
அந்த உறவு விரிசலே அடையல. ஏன்னா கோசலை ஒரு இடத்தில் கூட பரதனை தவறாகவே நினைக்கல.
அவன் தான் நிறைய சூளுரைத்தான்.
சூழலுக்காக ஏன் தவறாக நினைக்கலைன்னா கம்பர் அதை பதிவு செய்கிறார்.
ம்.
14 வருஷம் கழிச்சு ராமன் காட்டுல இருந்து அயோத்திக்கு வர்றதுல கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. உடனே பரதன் தீக்குளிக்க போறேன்னு சொல்றான். அதை கேட்டுட்டு அழுது அடிச்சுட்டு வந்தவங்க கோசலை வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? தர்ம நீதியின் தற்பயனாவது உன் கருமமே அன்றி கண்டிலம் கண்களால் அருமை ஒன்றும் அறிந்திலை ஐய உன் பெருமை ஊழித்திரியினும் பேருமோ அப்படி.
ம்.
பரதா, உன்னுடைய செயலை இதுவரைக்கும் நாங்க ஒருத்தர் கூட தப்பாவே நினைச்சதே இல்லப்பா. நீதான் தர்மத்திற்காக வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு ஒரு ராமன் என்னப்பா, கோடி ராமர்கள் வந்தாலும் இணையாக மாட்டாள்னு கோசல சொன்னாங்க. தான் பெத்த பிள்ளைய விட வளர்த்த பிள்ளை பரதன் மேல இவ்வளவு பாசத்தை கொண்டிருந்தார்கள்.
ம்.
இதுதான் உறவுகளை போற்றுதல். அடுத்தது கோசலை பரதன் சரி, தசரதன் கேட்டாங்க, எப்படி ராமனை பரதனை செய்யே தப்பே செய்யாத பரதனை பார்த்து நீ என் பையனே இல்லைன்னு சொன்னானே, அதுவும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி மரியாதை கூட பரதன் செய்ய முடியாம அப்படியே தவிச்சு போய் நின்னானே, இது உறவுகளை போற்றுவதா? இந்த தாங்க முடியாத துயரம் கூட ஒரு இடத்துல துடைக்கப்பட்டது.
ம்.
அழகாக நாம் பேசணும். அழகன் தீயள் என்று நீ உரைத்த என் தெய்வமும் மகனும் தாயும் தம்பியுமாம் வரம் தருக என தாழ்ந்தான் வாய் திறந்து ஆர்த்தன உலகத்து உயிர்கள் எல்லாம்னு கம்பர் அதை முடிக்கிறார்.
மகனும் தாயும் தம்பியும் ஆம் வரம் தருக. ம். ம்.
அப்பா நீங்க வேண்டான்னு சொல்லி ஒதுக்குன எங்க அம்மாவையும் தம்பியும் நீங்க ஏத்துக்கங்க அப்படின்னு சொன்னான். ஏங்க, போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா என்ன வர வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம் ராமன்.
ம்.
நான் உறவுகளிலே இருந்த விரிசலை சரி செய்வதற்காக ஒரு வரத்தை கேட்கிறான் இல்லையா? இந்த இடத்துல தாங்க அயோத்தி மக்கள் உறவுகளை போற்றுகிறார்கள்.
அருமை.
தசரதன் தந்தையாக தோற்று போகல, ஆனா தான் இச்சைக்காக தன்னுடைய பிள்ளைங்களையே கொன்று குவித்த ராவணன் தானுங்க தந்தையா இன்னைக்கு வரைக்கும் தோத்து போய் நிக்கிறான்.
ம். அதான் அழுகுறான் கடைசியில.
அழுது பிரயோஜனம் இல்லைங்களே, போயாச்சு எல்லாரும்.
ம்.
அப்புறமா இப்ப நம்ம பிறந்த என்னங்க ஒரு உறவுக்கு தேவை, முக்கியமா என்ன தேவை? No legacy is as rich as honesty என்றார் ஷேக்ஸ்பியர்.
ம். ம்.
உறவுகளுக்கு தேவை உண்மையும் நேர்மையும்.
அருமை.
உண்மையா இருக்கணும். பரதன் மொத்த நாட்டையும் கூட்டிட்டு வந்து ராமனுடைய காலிலே விழுந்து கதறி அழுதான். அண்ணா, ராஜ்யம் உன்னுடையது, நீ வந்துரு, நீ இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு அழுதான். தம்பி அழுகையில கல்லு மாதிரி நிக்கிறதுக்கு ராமன் ஒன்னும் ராவண மாதிரி ஒரு அண்ணன் இல்லை.
ம்.
உனக்கு அப்படியே பாசம் இருக்கு, இருந்தாலும் அந்த இக்கட்டான நிலையில அவன் என்ன தெரியுமா சொன்னான்? பரதா, நான் இப்போ உனக்காக அயோத்திக்கு வந்துட்டேன்னா அப்பா அம்மா சொல்லு பொய்யாயிடும்பா, அவங்கள நரகத்துக்கு அனுப்பிச்சிட்டு நான் மட்டும் எப்படிப்பா சந்தோஷமா வந்து அரச ஆள முடியும் அப்படின்னு சொல்லி பாசம் கட்டி இழுத்தா கூட தாய் தந்தையருடைய சொல் பொய்யாகி விடக்கூடாது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக ராமன் உண்மையின் பக்கம் நின்றான்.
ம்.
உண்மையாகவே நின்னாங்க.
ம்.
இந்த உறவுகள்ல இருந்த உண்மைதான் ராமனை ஒரு சிறந்த மகனாக, சகோதரனாக, தலைவனாக வெற்றி பெறச் செய்தது.
அருமை.
இப்போ ஒரே ஒரு பொய் தான் சொன்னாங்க அவங்க அன்பு சகோதரி சூர்பனக. எல்லா உறவும் மண்ணோட மண்ணாக போச்சே.
ம்.
உறவு ரொம்ப முக்கியம் பிகிலு.
ம்.
அடுத்து
நீங்களும் அதுல தானே?
ஏமா வேற ஏதாவது ஊதுங்கம்மா, பிகில் எதுக்குமா ஊதுறீங்க?
இப்போ வந்த உறவுகள் எல்லா உறவுகளை பத்தி பேசணும். இன்னும் அரசர்கள் வந்து தசரதனுக்கு வந்து அவங்க மக்கள் தான் உயிர். அப்படியெல்லாம் அரசர்கள் இந்த தேசத்துல இருந்தாங்க. அந்த மக்களுக்கு உண்டான உறவுல கூட ஒரு சவால் வந்தது. என்னாச்சுன்னா, தசரதன் இறந்துட்டாரு, பரதன் தாத்தா வீட்டுல இருக்கான், ராமன் காட்டுக்கு போயாச்சு. நமக்கு தெரியும், ஒரு பிஎம்ஓ சிஎம்ஓ இல்லாத நாடு என்ன நிலைக்கு ஆளாகும்னு. ஒரு அரசன் இல்லாத நாடுதான் பல அசம்பாவிதங்களுக்கு உள்ளாகும். ஆனா எந்த அசம்பாவிதமுமே இல்லாம அயோத்தியை ஒருத்தர் பாதுகாத்தாருங்க. அது யாருன்னா தசரதனுடைய மந்திரி சுமந்திரன் அப்படின்னு. கடமையை சரியா செய்யலேன்னு சொன்னாங்க. சுமந்திரன்கிற மந்திரி கடமையை சரியா செஞ்சதுனால தாங்க அயோத்தியில இருந்த அத்தனை மக்களும் உயிரோட இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. இலங்கையில இருந்தவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, நீ ஒரு மங்குனி அமைச்சர் என்பதை நொடிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டிருந்தீ. இறுதியாக எல்லார பத்தியும் பேசிட்டோம், ராமன் சீதையை பத்தி பேசல. சீதையை பார்த்து உலகமே கேட்க முடியாதபடி ராமன் எப்படி ஏச முடியும் அப்படின்னு சீதை அந்த இடத்துல பதிலுக்கு ஒரு முறை கூட சீரவே இல்லைங்க. ஒரு வார்த்தை கூட ராமனை பார்த்து சொல்லவே இல்லை. ஏன்னா என்னுடைய தெய்வம் ராமன், என்னுடைய கணவன், எதை செஞ்சாலும் அது என்னுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக சீதை தீக்குள்ள இறங்குனாங்க. ராவணனுடைய சிறையில் அவ இருந்தது பெருசில்ல. நான் ராமனே, எந்த ராமனை பாக்குறதுக்கு 10 மாசம் உயிரை கையில வச்சிட்டு இருந்தாலோ அந்த ராமனே தன்னை தப்பா சொன்ன போது கூட மாறாத அன்பும் காதலும் நம்பிக்கையும் கொண்டிருந்தாலே இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் காதலே இல்லைங்க அவங்களுடையது. முத்தாய்ப்பாக தன்னுடைய பேராசையினால் இலங்கை உறவுகள் அனைவரும் பேரிழப்பை சந்தித்தார்கள். நான் பேரன்பினால் இழந்த அனைத்தையும் மீட்டுக் கொண்டார்கள் அயோத்தி மக்கள். எங்கள் நடுவர் ஆசைப்படுபவர் அல்ல, அன்புமயமானவர். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
கடைசியில ஏன் தலையில கை வச்சுட்டாங்க. நல்ல உச்சரிப்பு, மொழி நடை. வர வர பேச்சாளர்களுக்கு மொழி உச்சரிப்பு ரொம்ப குறைஞ்சு போகுது. நல்லா பேசுறாங்க, ஆனா உச்சரிப்பு பிழை நிறைய இருக்கு. ஆனா இந்த பொண்ணுகிட்ட நல்ல உச்சரிப்பு, அருமையான மொழி நடை, பேச்சு கொஞ்சம் ஏத்த இறக்கமா பேசி இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அக்னி பிரவேசம் வரைக்கும் வந்தாங்க. அது யாரும் சொல்லிட்டா என்ன செய்யுதுன்னு அவங்க இதுவரைக்கும் சொல்லலை. ஆனா இவங்களா அதை கொண்டு வந்து உள்ள இறக்கி விட்டாங்க. அது ஏன்னு தெரியல. அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி முன்ஜாமீன்.
ஆனா அந்த கோசலை கேட்ட கேள்விக்கு இவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்க பாருங்க. கைகேயர் கோமகள் இழைத்த கைதவம் ஐய நீ அறிந்திலை போலுமால். அந்த வரி ரொம்ப அழகா இருக்கு. ஏப்பா உனக்கு தெரியாது? அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. அந்த அணியில இப்ப ரெண்டு பேருமே சப்பக்கட்டுலயே தான் இருக்காங்க. ஊர் புத்தூர்னு நினைக்கிறேன். எங்கெங்க எலும்பு முடியுமோ அங்கெல்லாம் கட்டு போடுறாங்க. ஆனா நல்லா தான் போடுறாங்க, அது ஒன்றும் குறை இல்லை. 4 பேரும் பேசி முடிச்சிட்டாங்க. இன்னும் 2 அறிஞர்கள் பேசணும். நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆர்வமாக இருக்கிறோம். முன் வரிசையில் இருக்கிறவங்க இருந்து பிரயோஜனம் இல்லை, கடைசி வரிசையில் இருக்கணும். இந்த முன் வரிசை தான் எங்களுக்கு இடைஞ்சலே. போன் வந்தா பேசுறது முன் வரிசை தான், சீக்கிரமா எந்திரிச்சு போறது முன் வரிசை தான். ஆனா பின் வரிசையில் இருக்கிறால் போறது யாருக்கும் தெரியாது. பிரச்சனையே திடீர்னு முழிச்சு பார்த்தோம்னா அது இருக்காது. ஆனா இங்க பரவாயில்ல, எல்லாரும் இன்னும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கிறீங்க.